இதுக்கு விவசாய கருவிகள் உதாரணமாக டிராக்டர், கலப்பை, மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி ஐட்டங்கள்.
செய்கிறதுக்கு டிராக்டரு,
இது விவசாய க இதுக்கு பூரா இரும்பு வேணும்.
இப்போ
இன்னொரு பக்கம் இராணுவ தளவாடங்கள், பீரங்கி, துப்பாக்கி, இராணுவ தளவாடங்கள், இது செய்வதற்கு இரும்பு வேணும்.
பீரங்கி,
இப்போ ரெண்டில் இந்த நாடு எதை தேர்வு செய்யும்? ஒரு கொஸ்டின் தெரிவு செய்தல்.
சரி.
இப்போ ஒரு நாட்டில் கடுமையான உணவு பற்றாக்குறை அப்படி ஒரு சூழ்நிலை நிலவும் போது அவை இராணுவ தளவாடங்களுக்கு முதலீடு செய்வானா?
ம் விவசாயத்துக்கு தான் பண்ணுவான்.
விவசாயத்தை உணவு தானே பண்ணுவாங்க.
இப்போ இப்போ புரிதா? பற்றாக்குறையாக உள்ள ஒரு சாதனத்தை எப்படி தெரிவு செய்கிறோம்?
ம்
தேர்வு செய்ய
எப்படி தேர்வு செய்கிறோம்? உச்ச நலம் வேணும். உச்ச நலம் பெறும் பொருட்டு இந்த பற்றாக்குறையாக உள்ள சாதனங்களை தெரிவு செய்து எவ்வாறு மக்களுக்கு பகிர்ந்தளிப்பது என்பதுதான் பொருளாதாரம்.
ம் ஓ ம்
இது சொன்னது பால் சாமுவேல். வளர்ச்சியை பற்றியே இவர் பேசிட்டு வர்றதுன்னா இதுக்கு பேர் வளர்ச்சி பற்றிய வளர்ச்சி. இதுதான் ஆரம்ப நிலையில் பொருளாதார
பொருளாதாரம் கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்கு.
வளர்ச்சியா இருக்குனே ஒரு பொருளாதாரம்.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையே.
பேஸு. அதனால் ஆரம்ப கட்டத்தில் இந்த நாலு பேருடைய பொருளாதார தியரி தான், இவருடைய இந்த கருத்தா கருத்து கருதுகோள்கள் தான் ரொம்ப முக்கியமானதாக வச்சு இதை கொண்டு தான் அதில் அடுத்தடுத்து அடுத்து அவங்க ஆய்வுகளை தொடங்கும்.
ம்
அடுத்து வந்த அறிஞர்கள், அடுத்து வந்த சிந்தனைகள்லாம் வந்து ஆரம்பிச்சு. அப்போ பொருளியல் அறிஞருடைய நாலு பேர் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். நீ அடுத்த கட்டணையை வரும்போது ஒரு பொருளாதாரம் அப்படின்னு நடக்கும்போது கண்டிப்பாக சந்தை இருக்கணும்.
ஆமாம்,
அங்காடி, மார்க்கெட் ஆமாம், சந்தைனா என்ன அப்படிங்கிறதுக்கு பென்ஹாம் அப்படிங்கிற ஒரு அறிஞர் விளக்கம்.
விற்கணும்ல. காம்
பென்ஹாம்
பெண்காம்
பெண்காம் இல்லைப்பா, வெண்காமா பெண்காம்
பெண்காம் பெண்காம்
காம் இவர் என்ன சொல்கிறாருன்னு, ஒரு அங்காடின்னு இருந்தால் ரெண்டு கூட்டம் இருக்கணும். ஒன்று வாங்குறவன், இன்னொன்று ரெண்டு பேர் இருக்கணும்.
விற்கிறவன்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று நேரடியாக பங்கு கொள்ளலாம், அல்லது இடைத்தரகர் மூலமாக பங்கு கொள்ளலாம். இங்கேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு இதை அனுப்புன்னு சொல்லலாம். இல்லை அவன் ரெப்ரசன்டேட்டிவ் வர்றான் இடைத்தரகர், அவன்கிட்ட ஆர்டர்.
அப்போது ஆன்லைன் மாதிரி அந்த காலத்துலேயே
அது இப்போ என்னென்னா இதுக்கு எப்படி டெஃபினிஷன் சொல்கிறாருன்னா, வாங்குவோரும் விற்போரும் வாங்குவோரும் நேரடியாகவோ இடைத்தரகர்களின் மூலமாகவோ தொடர்பு பேரம் செய்கின்ற பரப்பு அங்காடி, அவ்வளோதான் சந்தை.
விற்பவன் விற்பவர். ஆ
அப்போ வாங்குவோரும் இருக்கணும், விற்போரும் இருக்கணும்.
ஆமாம்.
இவங்க நேரடி தொடர்பு கொள்ளலாம் அல்லது இடைத்தரகர் தொடர்பு கொள்ளலாம். இடைத்தரகர்கள் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கலாம், தபாலாக இருக்கலாம், ஃபோனாக இருக்கலாம், இந்த மாதிரி தொடர்பு கொண்டு
ம்
இப்போ அதான் அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி ஆன்லைன் ஆயிடுச்சு. அவன் ஆன்லைன்லேயே காம காமடிட்டியா
அதானே ஃபோன்லேயே லைக் பண்ணுறாங்க, சாப்பாடு கொண்டு வராங்க, எல்லாம் கொண்டு வராங்கல்ல.
அவன் இந்த மாதிரி பேரம் நடக்கின்ற இந்த அமைப்புக்கு பேர் தான் சந்தை அல்லது அங்காடி.
அதுக்கு வந்து இலக்கணம் சொல்லியிருக்கார். சந்தைன்னா அப்படி இருக்கணும்.
சந்தை
இந்த
வாங்குற ஆளாக இருந்தால் என்ன செய்யறது? நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
விற்கிறவங்களும் இருக்கணும், ரெண்டு பேரும்.
ஆமாம், வாங்கணும்.
விற்கணுமா?
அதனால் இந்த பரப்பை அடிப்படையாக கொண்டு நீங்கள் சந்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வகையாக பிரிக்கலாம்.
ஆ ஒன்று,
ஒன்று உள்ளூர் அங்காடி, இன்னொன்று தேசிய அங்காடி, இன்னொன்று பன்னாட்டு.
ரெண்டு,
உள்ளூர் அங்காடின்னா ஒரு பலசர கடையே உள்ளூர் அங்காடி,
உள்ளுக்குள்ளே விளையிற சரி சரி. சந்தை, கிழமை சந்தை.
சந்தை, வார சந்தை, அதே மாதிரி கடைகள், இதெல்லாம் அந்த உள்ளூர்களில் உள்ளூரில் சந்தைகளுக்கு பேரும்
ஆ ஆ
நான் ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்னு
உள்ளூர் அங்காடி.
ஆ இப்போ டெய்லி சந்தை ஆயிடுச்சு அது இப்போ.
தேசிய அங்காடிங்கிறது நாடு முழுவதும் வியாபாரம் விற்பனை நடக்கும். இப்போ இங்கே இங்கே உள்ள ஜ ஜவுளி கடைக்காரன் சூரத்தில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றான் ஜவுளி துணிகளை.
ஆமாம்.
அப்போ இது இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், ஒரு நாட்டுக்குள்ளே இது நடக்கும். அப்போ நாடுகளுக்குள் பரிவர்த்தனை, அங்கே கொடு வாங்குவோரும் இருக்கிறா, விற்போரும் இருக்கிறான்.
பரிவர்
சரி.
இதுக்கு பேர் தேசிய அங்காடி.
இது இடைத்தரகர் கிடையாதா?
திரு ஆமாம்,
இருப்பாங்க, இருப்பாங்கல்ல.
ஆமான்.
எது ஃபோன் பண்ணி வர சொன்னால் போட ஆர்டர் போட்டால் போடுறாங்கல்ல, நேராக போய் சரக்கை பார்த்துட்டு வர்றோம்ல, ரெண்டுமே நடக்கும். இது தேசிய அங்காடி. பன்னாட்டு அங்காடிங்கிறது உலக நாடுகளுக்கு இடையே நடக்கும். இப்போ த தங்க மார்க்கெட்டு, அதே மாதிரி பெட்ரோல், அது மாதிரி உங்களுக்கு முக்கியமான ஏற் ஏற்றுமதி பொருள் பெட்ரோல் நம்ம துபாய் அரேபிய நாடுகள்லேருந்து வாங்குகிறோம்.
ஆமாம்.
அப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையே.
Crude oil.
அதே மாதிரி பருத்தியை ஜப்பானுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்னு வைங்களேன், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையே. இந்த மாதிரி நாடுகளுக்கிடையே இப்போ பேரம் ஏற்பட்டு பரிவர்த்தனை நடக்குதுன்னா அதுக்கு பேர் பன்னாட்டு. இது பாருங்க, பரப்பை வச்சு பரப்பை வச்சு பிரிக்கிறது.
ஆ பிரிக்கிறது.
ஆமாம், உள்ளூர் அங்காடி, தேசிய அங்காடி, பன்னாட்டு அங்காடி, சந்தையை எந்த மாதிரி பிரிக்கிறோம். இன்னொன்று இருக்குங்க, காலத்தை மையமாக வச்சு சந்தையை ரெண்டாக பிரிக்கலாம். குறுகிய கால சந்தை, நீண்ட கால சந்தை.
ஓ
குறுகிய கால சந்தைன்னு என்ன தெரியுமா? சீக்கிரமாக அழுகி போகிற பொருளை விற்கும். மீன் மார்க்கெட்டு காலையில் கொண்டு வந்தால் பன்னெண்டு மணிக்கு விற்கலைன்னா அது கெட்டு போயிடும், இது குறுகிய காலம்.
மீன் முடிஞ்சுச்சு. ஆமாம்.
காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் குறுகிய கால அங்காடிக்குள்ள வரும்.
ஆ கண்டிப்பா.
இறைச்சி, இது பூராமே காலம் குறுகிய காலத்துக்குள்ள விற்று தீர்க்கப்பட வேண்டும். இல்லாட்டி அந்த பொருள் பயன்பாடற்ற மாறிவிடும்.
கெட்டு போயிடும்.
நீண்ட கால சந்தை, அது எல்லாமே நீண்ட கால சந்தை. இப்போ நம்ம பலசர கடையில் ஜ சரக்கு வாங்கி வச்சுருக்கான், அதை ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு விற்கிறது, அந்த எக்ஸ்பைரி டேட் போடணும்.
இருக்கு. ஆமாம்.
அதே மாதிரி பன்னாட்டு அங்காடிகளும் நீண்ட கால சந்தை தான்.
சந்தை
இப்போ நம்ம பரப்பை கொண்டு அங்காடியை பிரித்தோம், காலத்தை கொண்டு அங்காடியை பிரித்தோம்.
பிரிச்சான் தெரிஞ்சுக்கலாம்.
அங்காடினா என்னான்னு பார்த்தோம், சந்தைனா என்னான்னு பார்த்தோம்.
அது ரைட்டு.
அடுத்த அடுத்து நம்ம பார்க்கும்போது பொருளாதாரத்து அடிப்படை பிரச்சனைகள் ரொம்ப முக்கியமானது. அந்த பிரச்சனைகளை வச்சு தான் உலகத்தில் இந்த நாடுகளை சமூக அமைப்புகளாக பிரிக்கிறோம். கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலாளித்துவம், சோசலிசம், கலப்பு பொருளாதாரம், இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இதுக்கு என்ன அடிப்படை அப்படிங்கிற நம்ம அடுத்த தொடர்கள் பார்க்கணும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் அந்த அதில் தான் அந்த அடிப்படை பிரச்சனைகள்ங்கிறத
நீங்கள் சார் இவ்வளோ சொன்னீங்க பொருளாதார தந்தை இதெல்லாம். இப்போ இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காரே காரல் மார்க்ஸு.
அடுத்தடுத்து வருவோம்.
அடுத்தடுத்து வா.
அடுத்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தியரி உள்ளே வந்து இப்போ நாலு பேர் தான் பேசியிருக்கோம்.
ஆமாம்.
அடுத்து இந்த சமூக அமைப்புகளை பற்றி பேசும்போது
நான் சொல்லிக் கொடுக்க போது அவரெல்லாம் விட்டுட்டாங்க, ரைட்டா
சமூக
அரைச்சிட்டாங்க, திண்ட போட்டு அரைச்சிட்டாங்க.
விட்டாங்க.
சமூக அமைப்புகளை பற்றி பேசும்போது சமூக அமைப்புகளை பேசும் கேபிட்டலிசம் எப்படி ஃபார்ம் ஆகுது, சமதர்மம் எப்படி, கலப்பு பொருளாதாரம்னா என்ன, அது எப்படி கொண்டாந்தாங்க, இதெல்லாம் நம்ம பேசுவோம். அந்த அறிஞர்கள் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே நமக்கு வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை நம்ம தொடர்களில் நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம்.
தம்பி ரெண்டு பேரும் கேட்டுக்குங்க, இனிமேல் சாரை அடிக்கடி சந்தித்து நிறைய விஷயங்களை நம்ம வாங்கிக்கிடுவோம்.
ஆமாம், சாரு இலக்கியமாகவும் பேசுகிறாரு, கவிதையும். இப்போ பாரதியே பொருளாதாரம் பேசியிருக்காரு.
சரி.
சிந்து நதியின் மிசை நிலவு பாட்டு இருக்கு பார்த்தீங்க, கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காசினி புலவருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய சொல்.
ஆமாம். ஆ ஆ பண்டமாட்டு முறை.